வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி அவர்கள், ஜனனி அவர்கள், Bigg Boss சிக்ஸ் தமிழோட வெற்றி மகள், அப்புறம் Bigg Boss seven தமிழோட கதாநாயகன் பிரதீப் அவர்களுக்கு அப்புறம் மணி அவர்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்க இருக்கிற அதிர்ஷ்டம், அதை பற்றிய கோடம்பாக்கத்தில் இருக்கிற பேச்சு, ஸோ அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது மணி அவர்கள் வெளிநாட்டில் இருந்தாங்க அப்படின்னா அப்போ எப்படி இது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று வருது. ஸோ அதற்கு தெரிஞ்சு தெரிந்த சில எனக்கு கிடைக்கப்பெற்ற சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss எயிட் தமிழுக்கு கமல்ஹாசன் அவர்கள் போட்டியாளர்கள், அது தொடர்பான சில விவரங்கள், இந்த முறை இப்படியான கேட்டகரிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வேறு சில மெகசின்லையும் இந்த அப்டேட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல் வந்திருக்கு. ஸோ நமக்கும் அந்த அப்டேட் வந்து இன்று வந்திருக்கு. சரி, அது என்ன விடயங்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மணி அண்ட் ஜனனி. ஸோ இது வரைக்கும் Bigg Boss வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஏழு சீசன் முடிஞ்சிருக்கு. அந்த ஏழு சீசன்லையுமே ஒரு நபர் பிக் பாஸுக்குள்ளே கால் எடுத்து வச்சாலே, அந்த ஸ்டேஜில் போய் நின்னாலே உலகம் ஃபுல்லாக கோடிக்கணக்கான பேருக்கு அந்த முகம் அறிமுகமாயிடும், சரிங்களா? பிழைக்க தெரிஞ்சவங்க பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் எப்படியும் வாழ்க்கையில் டொப்புக்கு போயிடுவாங்க. அதுவும் இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு எங்கேயோ போயிடுவாங்க, சரிங்களா? பிழைக்க தெரிந்தவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதுதான் பிக் பாஸோட மேஜிக். ஏழு சீசனில் ஒரு சீசனுக்கு இருபது போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தாலும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேர். அந்த நூற்றி நாற்பது பேரில் பிக் பாஸுக்குள்ளே போன நபர்களோட அப்டேட், படங்களில் இவங்க இந்த படம் நடிக்கிறாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்திலிருந்து வருகின்ற அப்டேட், விளம்பரங்களோட அப்டேட், ஃபோட்டோஷூட்டோட அப்டேட், பயணங்களோட அப்டேட், இவங்களுக்கு கிடைக்கிற ப்ரொமோஷன், அப்புறம் பெரிய பெரிய நபர்கள் இவங்க கூட எங்களுடைய மொபைலை ப்ரொமோட் பண்ணுறீங்களா, எங்கள் கம்பெனி இந்த பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறீங்களா, அப்படியான வாய்ப்புகள் எல்லாம் இப்போ அதிகமாக ஒரு நபருக்கு கிடைக்குது. இந்த நூற்றி நாற்பது ப்ளஸ் பேர்லையுமே அதிகமாக ஒரு நபருக்கு கிடைக்குது. பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் வேற லெவலில் இருக்காங்க. அந்த பிக் பாஸுக்கே இவங்களால பெருமை அப்படின்னா அதில் முதலிடம் ஜனனி அவர்கள். அடுத்தது Bigg Boss செவனுக்கு போன போட்டியாளர்கள் இருபத்தி ரெண்டு பேரில் நல்லா இருக்கிறது பிக் பாஸுக்கு அப்புறம் போக முதல் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பத்து லட்சம் பேர் வேற ரசித்தாங்க அப்படின்னா பிக் பாஸ்லேருந்து வந்தோன்னா அது டபுள் ஆகிருக்கு. அப்படி நன்மதிப்பையும் நல்ல வாய்ப்புகளையும் புகழையும் பெற்றது சீசன் செவனில் இந்த இருபத்தி ரெண்டு பேரில் அப்படின்னா, நான் பிரதீப் அவர்களை விட்டுட்டேன், அவருக்கு நடந்த அநியாயம். மீதி இருந்த இருபத்தி ரெண்டு பேர்லையும் மணி அவர்கள் தான். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரோட பேரும் தமிழ் சினிமா மட்டுமில்லை, ஏசியாவுடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய லோகேஷ் அண்ணா அவர்கள் எடுக்கிற அந்த கூலி படத்தில் இவங்களுடைய பேர் வந்து அடிபடுது.
சாண்டி அவர்கள் ஆரம்பத்திலேயே கண்டிப்பாக தலைவர் படத்தில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிழமைக்கு முதல் சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு மூணு கிழமைக்கு அப்புறம் நம்ம சொல்லி மூணு கிழமைக்கு அப்புறம் அது உறுதியாயிட்டு, ஸோ இப்போ வந்து மணி அவர்களுடைய பேரும் ஜனனி அவங்களுடைய பேருமே வந்து அடிபட்டு கொண்டிருக்கு. பட் அது இன்னும் உறுதியாக இல்லை. ஸோ தலைவர் அவர்களுடைய அந்த கூலி படத்தோட கேஸ்ட் நடிகர்களோட அப்டேட் இந்த ஜூலை நாலாம் தேதியிலேருந்து ஒன் பை ஒன்னாக வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாகார்ஜுனா சார் எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதெல்லாமே வந்து கன்ஃபார்மாக இருப்பது வந்து அந்த ஜூலை நாலுக்கு அப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அப்டேட் வரும். படக்குழுவினர் தரமாக சிறப்பாக லோகேஷ் அண்ணா ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? அவருக்குன்னு ஒரு யூனிக் இருக்குது. லியோ படத்தில் பண்ணியிருந்தாங்க, விக்ரம் படத்தில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டைலில் சர்ப்ரைஸாக கேஷ் டீட்டெயில் வந்து ஜூலை நாலுலேருந்து வரும், சரிங்களா? அதற்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ சில பேர் வந்து என்ன அப்படின்னா மணி அவர்கள் வந்து ஸோ இந்த இந்த மாதம் எந்த படத்துலையுமே நடிக்க சான்ஸ் இல்லை, என்ன வெளிநாட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ கனடாவுக்கு வந்து மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு அஞ்சு ஆறு நாளுக்குள்ளே ஒரு ஒரு ஒன் வீக்குக்குள்ளே அந்த பயணத்தை வந்து முடிச்சிட்டாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஆஸ்திரேலியா மெல்போர்ன் பயணம், அவங்க சீஃப் கெஸ்ட்டாக போகிற பயணமும் வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் வீக்குக்குள்ளே அட் அட்லீஸ்ட் ஒரு பத்து மேக்ஸிமம் ஒரு பத்து நாளுக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ தான் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க நம்ம தலைவர் படத்தோட. ஸோ சான்சஸ் இருக்குது, பட் பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு, சரிங்களா? பட் Bigg Boss போட்டியாளர்களில் இவங்களுக்கு வந்து சான்சஸ் அதிகம், ஜனனி மேம் அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss eight Tamil. So இந்த வாட்டி வருகின்ற அப்டேட் வந்து சீசன் செவன் வந்து தோல்வி, மக்களுக்கு பிடிக்காத ஒரு சீசன். முப்பத்தஞ்சு நாளில் பிரதீப் வின் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பல மக்கள் பார்க்காம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பிஆர் வேலை, பித்தலாட்டங்கள், நடிப்புகள். இந்த நடிப்புகளை சினிமாவில் நடிச்சிருந்தா சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆ அப்படி இருக்கைக்குள்ள மக்களிடம் வெறுப்பைத்தான் அந்த சீசன் சம்பாதிச்சுது. பிரதீப் போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருந்த இருபத்தி ரெண்டு பேரில் இப்போ நல்லா இருப்பது அப்படின்னா மணி அவர்கள் தான், சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டி சீசன் எயிட் வந்து கண்டிப்பாக ஹிட் அடிக்கணும் அப்படின்றது முக்கியம். ஸோ அதனாலேயே போட்டியாளர்கள் வந்து தெலுங்கு பிக் பாஸில் வந்து எப்படி பல்லவி பிரசாத் அப்படின்றவர் ஒரு காமனராக, விவசாயியோட மகனா, அண்ட் ஆல்சோ அவர் யூடியூப்போ இன்ஸ்டாகிராமோ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அவருக்குன்னு ஒரு படையே இருக்குது. அவர் வந்து போனார். எல்லா கேட்டகரியில இந்த நடிகர்கள் ஒரு இருபது முப்பது வருஷம் சினிமாவில் இருந்தவர், கதாநாயகனா நடித்தவர் சிவாஜி அப்படின்றவர் அவர் வந்தார். ஹிந்தியில் இருந்தவர் மாடல் வந்தாங்க. அப்புறம் நம்ம கவின் அவர்களை போல் அங்கே அமர்தீப் அப்படின்றவர் சின்ன திரையில் ஒரு பெரிய ஆள், அவர் போனார். அதே போல் ஃபீமேலையும் சின்ன திரையில் இருப்பவங்க, சினிமாவில் இருப்பவங்க, இருக்கிறவங்க அப்படின்னு எல்லாமே மிக்ஸாக இருந்துச்சு. அந்த அந்த சீசன் வந்து மக்களோட விருப்பப்படி நாகார்ஜுன் அவர்கள் நேர்மையாக நடத்தினார். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. தெலுங்குல mega hit, season four Telugu, season seven வந்து மெகா ஹிட். ஸோ இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீசன் எயிட் வந்து வெற்றியே பெற்றாகணும். அப்போ போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தரமான கேமர்ஸாக வந்து எடுப்பாங்க அப்படின்றதான் நமக்கு வருகின்ற அப்டேட். போன சீசனில் ரெண்டு கேட்டகரி மிஸ் ஆகிட்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு போட்டியாளர்கள். கண்டிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து முக்கியமாக இலங்கை, யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்திலேருந்து ஒருத்தங்க இந்தியாவில் ஒரு ஷோக்கு வந்தாலே அந்த ஷோவோட ரேஞ்சே வேறு. கில்மேசா அவர்கள் ஒரு ஷோக்கு போய் வந்து டைட்டில் அடிச்சாங்க. அசானி அப்படின்றவங்க ரொம்ப பேசப்பட்டாங்க. Bigg Boss வரலாற்றிலேயே வெளிநாடுகளில் அதிகமான ரசிகர்களை கொண்டது அப்படின்னா ஜனனி அவர்கள். Bigg Boss முடிய முதலே தமிழ் சினிமாக்குள்ள அதுவும் தளபதி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது ஜனனி அவர்கள். இந்தியாவில் இருக்கிற நபர்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சீசன் செவனில் டைட்டில் வின் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து எப்பயோ இந்த மீடியா துறையில் இந்தியாவில் இருக்காங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் நினைக்கிறேன் வந்தது அவங்க. அவங்கள விட ஜனனி அவர்கள் ஒன்றரை வருஷத்துலேயே எக்கச்சக்கமான ஃபோட்டோஷூட், விளம்பரங்கள் அண்ட் படங்கள் வந்து நடிச்சிட்டாங்க. அப்படி Janani is a history maker. Lastly அவர்கள் சொல்லவே வேணாம், வேறொரு நாட்டில் இருந்து வந்து இப்படி இந்தியாவில் ஹீரோயினாக நடிக்கலாம் அப்படின்னு அதை வந்து வரலாற்றை மாற்றி அமைத்தவர் லாஸ்லி அவர்கள். பல படங்கள் கொரோனா மட்டும் வரையிலன்னா இன்னைக்கு டாப் ஃபைவ் ஆக்ட்ரஸ்களில் லாஸ்லி அவர்களுடைய பேர் இருந்திருக்கும். அப்படி யாழ்ப்பாணத்திலேருந்து வர்றவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. கண்டிப்பாக அது வந்து சீசன் செவனில் மிஸ் ஆகிட்டு இந்த வாட்டி மிஸ் ஆகக்கூடாதுன்றது Bigg Boss டீமோட ஒரு பார்வை. அது மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்றதும் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஆஸ்திரேலியாவில் இப்போ கதாநாயகர்கள் ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, சப்னா அப்படின்றவங்க, மேபி அவங்க கூட வர சான்ஸ் இருக்குது. அதாவது வெளிநாட்டு போட்டியாளர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு அதிகம், சரிங்களா? சீசன் சிக்ஸு சீசன் த்ரீயை போல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேட்டகரி மிஸ் ஆனது என்ன அப்படின்னா அரசியல். சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அசீம் வர்சஸ் விக்ரமன் வந்து வேற லெவலில் போச்சு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ரெண்டு பேருமே அவங்களோட கருத்தில் அவங்களோட வேர்ட்ஸில் ஸ்டாண்ட் பண்ணி நின்னாங்க. இந்த சீ சீசன் செவனை போல் ஒரு அம்மாவை போல் மாற இல்லை, சரிங்களா? ஸோ அதனாலேயே அந்த அந்த சீசனுக்கு ஒரு தனி அழகு ஒன்று இருந்துச்சு. பொதுவாக அரசியல் சம்மந்தப்பட்டவர்கள் உள்ள வரைக்கும் அந்த ஷோ வந்து வேற லெவலில் சூடு பிடிக்கும். ஸோ இந்த சீசன் எயிட்லையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் அந்த கேட்டகரியில் வருகின்ற அப்டேட், சரிங்களா? மக்களே, Bigg Boss சீசன் செவனில் Bigg Boss டீம் வந்து ஒரு பெண்ணை வெற்றி பெற வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூ நான் தான், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ வருகின்ற அப்டேட்டையும் நான் சொல்லி கொண்டிருக்கேன், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த கேட்டகரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஃபைவ்ல தாமரை செல்வி அவர்கள் வந்திருந்தாங்க, ஒரு காமனராக, ஒரு நாடக கலைஞராக. அண்ட் அப்படி வந்து இந்த வாட்டியும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான இதில் வருவாங்க அப்படின்றதான். ஒட்டு மொத்தத்தில் இந்த சீசன் எயிட்டோட போட்டியாளர்கள் கேட்டகரி எப்படின்னா, சீசன் செவன் தெலுங்குல எப்படி போட்டியாளர்களை எப்படி எல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேசஸ்லேருந்து எடுத்தாங்களோ அது மாதிரி இந்த முறை சீசன் எயிட் தமிழையும் எடுக்கப்படும் வர இருக்காங்க அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்த ஜூலை முதலாம் தேதி இப்போ வரைக்கும் யாருக்குமே வந்து Bigg Boss டீம்கிட்ட கால் போகலை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜூலை நடுவு மிட் வீக் இல்லை அப்படின்னா எண்டில் வந்து கண்டிப்பாக சில பேருக்கு கால் போகும். ஆகஸ்ட்லேருந்து தீவிரமாக அந்த கால்ஸ் வந்து போக ஆரம்பிக்கும் அப்படின்றதான் நம்ம சைட்லேருந்து கிடைக்கப்படுகின்ற Bigg Boss எயிட் தமிழ் தொடர்பான அப்டேட். ஸோ ஓகே மக்கள், நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.